நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக. இன்றைய யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக பார்க்க இருக்கிற விடயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், கொட்டாவி ஏன் ஏற்படுது, கொட்டாவி விடுவது ஆபத்தான பிரச்சனையின் அறிகுறியா, அதன் உண்மை நிலையை பற்றி தான் பார்க்க போகின்றோம். தினமும் நாம் நமக்கே தெரியாமல் செய்யும் அனிச்சையான செயல்களில் ஒன்று கொட்டாவி விடுவது. தூங்கி எழுந்தவுடன், வயிறு நிரம்பியவுடனும், தூக்கம் வரும்போதும், படிக்கும் போதும் நமக்கே தெரியாமல் பல முறை கட்டுப்படுத்த முடியாமல் தினமும் கொட்டாவி விடுகின்றோம். அதே போல ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்தால் தானாகவே நாமும் கொட்டாவி விடுகின்றோம். உண்மையில் கொட்டாவி என்றால் என்னென்று பார்த்தோமானால், கொட்டாவி என்பது ஒரு இயல்பான பிரதிபலிப்பின் செயலாகும். இது வாயை திறப்பதன் மூலம் காற்று ஆழமாக உள்ளிழுக்கப்பட்டு அதை தொடர்ந்து ஒரு குறுகிய சுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. இது ஒரு தன்னிச்சையான செயல். நாம் தினமும் இதை அனுபவிக்கின்றோம். கொட்டாவி வருவதற்கான சரியான காரணம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்றாலும் இது பெரும்பாலும் துக்கம் அல்லது சோர்வு காரணமாக தூண்டப்படுகின்றது. கொட்டாவி என்றால் என்ன? கொட்டாவி என்பது ஒரு தன்னிச்சையான ரீஃப்ளெக்ஸ் ஆகும். கொட்டாவி விடும்போது நீங்கள் தாடையை அதிகபட்சமாக விரித்து நீண்ட மற்றும் ஆழமான மூச்சை இழுப்பதுடன் வாய் மற்றும் மூக்கு வழியாக வாயை திறந்து பின்னர் விரைவாக சுவாசிக்கின்றீர்கள். இது பொதுவாக நாலு தொடக்கம் ஏழு வினாடிகளுக்கு நீடிக்கும். நாம் பொதுவாக கொட்டாவியை சோர்வுடன் தொடர்பு படுத்தினாலும் அது நாம் பிறப்பதற்கு முன்பே தொடங்குகின்றது. கர்ப்பத்தில் பதினோராவது வாரத்தில் ஒரு கரு தாயின் வயிற்றில் இருந்து கொட்டாவி விடுகிறது. வயிற்றில் கொட்டாவி விடுவது குழந்தையின் ஆரோக்கியத்தின் குறிப்பாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கொட்டாவி விடுவது மிகவும் தொற்று செயலாகும். நாம் அனைவருமே கொட்டாவியை பார்க்கும் போது, கேட்கும் போது, சில சமயங்கள்ல அதை பற்றி நினைக்கும் போது கூட கொட்டாவி விடுகின்றோம். மூளையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் கொட்டாவி வருகின்றது. கொட்டாவி வருவதற்கு ஆக்சிஜன் குறைபாடுதான் காரணம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது முழுக்க முழுக்க கட்டுக்கதை என்று சொல்லப்பட்டிருந்தது. கொட்டாவி விடுவது ஆழமாக சுவாசிப்பதை உள்ளடக்கியது என்ற கணிப்பிலிருந்து இந்த கட்டுக்கதை தோன்றியிருக்கு. இது உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க முயற்சிக்கின்றது என்றும் கூறப்படுது. இருப்பினும் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அல்லது கார்பனைட் ஆக்சைடு அளவுகள் நேரடியாக கொட்டாவியை தூண்டுவதில்லை என்றும் ஆய்வுகள் காட்டுகின்றது. நாம் ஏன் கொட்டாவி விடுகின்றோம்? தூக்கத்தில் தான் கொட்டாவியில் மிகவும் பொதுவான தூண்டுதல் என்று சில ஆய்வுகளும் கூறுகிறது. ஒருவர் தான் இருக்கும் சூழல்ல தொடர்ந்து கவனத்தை தக்க வைக்க முடியாத போது சலிப்பு ஏற்படுது என்று ஆய்வு கூறுகிறது. இது தூக்கத்தை உருவாக்கும் அமைப்பை தூண்டுவதன் மூலம் தூக்கத்தையும் ஏற்படுத்துகின்றது. எனவே வெளிச்சூழலை தொடர்பு கொள்வதன் மூலம் விழிப்புணர்வை தக்க வைக்க மனம் இப்போது முயற்சி செய்ய வேண்டும். இதை கொட்டாவி தூண்டுகின்றது. மற்றும் ஒரு பிரபலமான கோட்பாடு, மூளை வெப்பமடையும் போது கொட்டாவி அதனை குளிர்விக்க உதவுகின்றது என்றும் கூறப்படுது. கொட்டாவி விடும் போது ஆழ்ந்த மூச்சு எடுப்பது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் குளிர்ந்த காற்றை வாய் மற்றும் சைனஸ் குழிகளுக்குள் நகர்த்துகின்றது. இது மூளையின் வெப்பநிலையை சீராக்க உதவும் என்றும் கூறப்படுது. சில கோட்பாடுகள்ல கொட்டாவி விடுவது ஒரு தகவல் தொடர்பாடல் முறை என்றும் கூறப்படுது. நீங்கள் சோர்வாக இருந்தாலும், சலிப்பாக இருந்தாலும் அல்லது லேசான மன அழுத்தத்தில் இருந்தாலும் நீங்கள் எப்படி உணர்கின்றீர்கள் என்பதை இது வெளிப்படுது. கொட்டாவி விடுவது இரத்த ஓட்டம் மற்றும் இதய துடிப்பை அதிகரிப்பதன் மூலம் விழிப்புணர்வை தூண்டும் என்று சிலர் நம்புகின்றனர். ஆனால் கொட்டாவி விடுவது ஒரு சாதாரண செயல்தான் என்றும் கூறப்படுது. இந்த வாரம் YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக கொட்டாவி ஏன் ஏற்படுகின்றது, கொட்டாவி விடுவதன் ஆபத்தின் பிரச்சனையின் அறிகுறியா என்றதை பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு விடயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஸி.